பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே ராதிகாவும் தான் குடும்பத்து மேலே பொறுப்பே இல்லாத கோபி கூட இனி நம்ம சேர்ந்து வாழணும்னு நினைக்கவும் கூடாது, இனி என்னால் மயு எந்த வகையிலையும் கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு மயுவை கூட்டிகிட்டு எங்கேயாவது கிளம்பிடணும் அப்படின்ற மாதிரி எல்லா ஏற்பாடையுமே செய்கிறாங்க. இதை பார்க்கும்போது கமலாவுக்கு ரொம்பவே மனசு வேதனையாக இருக்குது. இங்கே ராதிகாவோட முதல் வாழ்க்கையில் அவள் எவ்வளோ கஷ்டப்பட்டா, ஆனால் அதே மாதிரி கோபி மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நிம்மதியாக இருப்பான்னு பார்த்தா கோபி மாப்பிள்ளை இன்னும் ராதிகாவுக்கு அதிகமான மன வேதனையை கொடுத்துட்ருக்காரே, என் பொண்ணு ராதிகாவோட வாழ்க்கை மட்டும் ஏன் தான் இப்படி இருக்கோ தெரியல அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க இங்கே ராதிகாவோட அம்மா கமலா. இங்கே இனியா டான்ஸ் காம்படிஷனில் கலந்துக்கிட்டு ரொம்ப அழகாக டான்ஸ் எல்லாம் ஆடி எல்லார் முன்னாடியுமே அசத்திடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இனியா இந்த காம்படிஷனில் செலக்ட் ஆயிடுறாங்க. இதை பார்த்துட்டு கோபி கோபி வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே பாக்கியாவும், நான் சொன்னல இனியா, நீ தான் ஜெயிப்பேன்னுட்டு, பாத்தியா நாம் நினச்ச மாதிரியே நீ ஜெயிச்சிட்ட அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்க உடனே மேடையில் இருந்தவங்களும் இனியாவையும் இனியாவோட அப்பா அம்மாவையும் அங்கே கூப்பிடும்போது இங்கே உடனே இனியாவும், அப்பா வாங்கப்பா, நீங்கள் இருக்க போய் தானேப்பா எனக்கு இங்கே டான்ஸ் கிளாஸ் எல்லாம் சேர்த்து விட்டு இப்போ நான் காம்படிஷனில் ஜெயிச்சிருக்கேன்னா அதுக்கு காரணமே நீங்கள் தான்ப்பா, முதல்ல நீங்கள் தான் வரணும் அப்படின்னு கோபிக்கிட்ட சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு இங்கே பாக்கியா ஒதுங்கி நிற்கிறாங்க. உடனே கோபி சொல்கிறாங்க, என்னதான் நான் உனக்கு உதவி செஞ்சாலும் நான் நம்ம குடும்பத்தை விட்டு எனக்கு ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து போனப்போ உங்கள் எல்லாரையும் பார்த்து பார்த்து ரொம்ப கவனமாக அக்கறையாக வளர்த்தது உங்கள் அம்மா பாக்கியா தான். அதனால் பாக்கியாவை கூட்டிகிட்டு போமா, அதுதான் சரியாக இருக்கும் அப்படின்னு கோபி பாக்கியாவை கூட்டிகிட்டு போக சொல்கிறாங்க. உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, அதென்ன நீங்கள் ரெண்டு பேரும் ஒவ்வொருத்தரை மாற்றி பேசிகிட்டு இருக்கீங்க, ஏமா இனியா அப்பா அம்மா ரெண்டு பேரையும் தானே அங்கே மேடைக்கு வர சொல்லியிருக்காங்க, பாக்கியாவையும் கூட்டிகிட்டு போ, இங்கே கோபியவும் கூட்டிகிட்டு போன்னு சொல்ல உடனே இனியா இங்கே பாக்கியாவையும் கோபியவும் கூட்டிகிட்டு அங்கே மேடைக்கு போகிறாங்க. இதை பார்த்துட்டு இங்கே ஈஸ்வரிக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. என் பையன் மனசு மாறிட்டான், கொஞ்ச நாளையில் பாக்கியாவும் மனசு மாறிடுவா, இப்படியே எல்லாரும் சந்தோஷமாக இருந்தால் நல்லா இருக்கும்லன்னு சொல்லி இங்கே மேடையில் நிற்கிற பாக்கியா, இனியா, கோபின்னு மூணு பேருமே ரொம்ப ஒத்துமையாக அங்கே மேடையில் நிற்கிறாங்க. இதை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. உடனே இனியா சொல்கிறாங்க, இப்படி நான் ஜெயிச்சிருக்கேன்னா அதுக்கு காரணம் என் அப்பாவும் அம்மாவும் தான் அப்படின்னு இங்கே கோபியை பற்றியும் இங்கே பாக்கியாவை பற்றியும் ரொம்பவே புகழ்ந்து பாராட்டி பேசிகிட்டு இருக்காங்க இனி இனியா. இது எல்லாத்தையுமே டிவியில் காமிச்சிட்ருக்காங்க. அந்த சமயம் இங்கே வீட்டில் உட்காந்து டிவி பார்த்துட்ருக்க ராதிகா இது எல்லாத்தையுமே பார்த்துடுறாங்க. இனியா பாக்கியாவையும் இங்கே கோபியாவும் ஒன்றா மேடைக்கு கூட்டிகிட்டு போனது ரொம்ப சந்தோஷமாக இவங்க இப்படி இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு இங்கே ராதிகாவால் தாங்க முடியாமல் கண் கலங்கி போய் உட்காந்துருக்காங்க. உடனே அங்கே வந்த கமலாவும், என்ன ராதிகா இதெல்லாம், நான் தான் உன்கிட்ட அப்போவே சொன்னேனே, இங்கே கோபி மாப்பிள்ளைய அவரோட பசங்களை பார்க்க வைக்காத, அவங்க அம்மாவை பற்றின யோசனை மாப்பிள்ளைக்கு வரக்கூடாதுன்னு நீ எதை பற்றியுமே கண்டுக்காமல் இருந்த, இப்போ பாத்தியா அவங்க எல்லாரும் கோபி மாப்பிள்ளையோட மனசை மாற்றிட்டாங்க, இங்கே கோபி மாப்பிள்ளை அவங்க பக்கமே போயிட்டாரு, இப்போ பாரு பாக்கியா கூட மாப்பிள்ளை எவ்வளோ சந்தோஷமாக சிரிச்சிட்டு நிற்கிறாருன்னுட்டு இப்படிலாம் நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ உன் வாழ்க்கை தான் ஒன்றும் இல்லாமல் நிற்குது ராதிகா. இப்படியே சும்மா விடக்கூடாது. இதுக்கு மேலேயும் நீ பொறுமையாக இருந்தா சரிப்பட்டு வராது ராதிகா அப்படின்னு டிவியில் அங்கே இனியாவை பற்றியும் கோபி பாக்கியாவை பற்றியும் பேசுறதெல்லாம் கேட்டு ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாங்க கமலா. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த மையவும் ராதிகா கிட்ட சொல்கிறாங்க, அம்மா இன்னைக்கு என் பிறந்த நாள், அப்பா வருவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் அப்பா இனியா அக்காவோட காம்படிஷனில் கலந்துக்கிறதுக்காக போயிருக்காங்க. நாம் ரொம்ப பக்கத்தில் தான் இருக்கோம். ஆனாலும் அப்பா நம்ம வீட்டுக்கு வரதுக்கே பிடிக்காம வீட்டுக்கு கூப்பிட்டா கூட மறுபடியும் எனக்கு முடியலன்னு சொல்லி பாக்கியா ஆண்டி வீட்டில் இருக்காங்க. ஆனால் இனியா அக்காவுக்கு காம்படிஷன்னு சொல்லி தூரமாக இருந்தாலும் கஷ்டமாக இருந்தாலும் அப்பா அங்கே அவ்வளோ தூரம் போயிருக்காங்க பார்த்தீங்களா. என்னதான் இருந்தாலும் அப்பா என்ன பொண்ணாக ஏற்றுக்கல போல, அதனால தான் என் பிறந்த நாளைக்கு கூட வராமல் அவங்க பொண்ணு இனியா முக்கியம்னு காம்படிஷனுக்கு வரைக்கும் போயிருக்காங்க பார்த்தீங்களா அப்படின்னு ஒரு பக்கம் மயூ ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு ராதிகா கிட்ட சொல்கிறாங்க. இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருந்த ராதிகாவும் கமலா கிட்ட சொல்கிறாங்க, இது எதுவுமே தேவையில்லை. இவங்க இப்படி சந்தோஷமாக இருக்கிறத பார்க்க பிடிக்காம தான் எங்கேயாவது கிளம்பி போயிடலான்னா கோபி கண்டிப்பாக மனசு மாறி வருவாருன்னு நீங்கள் சொல்கிறீங்க. அம்மா இது எதுவுமே தேவையில்லை, எனக்கு கோபியும் தேவையில்லைம்மா. இனி என் வாழ்க்கையில் கோபின்ற ஒரு ஆளுக்கு இடமே இல்லை. பேசாமல் மையுவை கூட்டிகிட்டு நான் எங்கேயாவது தனியாக போய் சந்தோஷமாக வாழ்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அதை கேட்ட இங்கே கமலாவும் இவ்வளோ செஞ்சதுக்கு அப்புறமாவும் இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமாவும் கோபி மாப்பிள்ளைய நீ எதுக்கு சும்மா விடணும்? பேசாம அந்த ஈஸ்வரி அம்மாவை அங்கே வீட்டுக்கு போயிட்டு நான் கேள்வி கேட்டாதான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். நீ வரியா இல்லையா ராதிகா அப்படின்னு சொல்ல, வேண்டாமா, இப்போதான் கோபி கொஞ்சம் அந்த வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக இருக்காராம். என் கூட இருந்த வரைக்கும் அவருக்கு நிம்மதியே இல்லையா, என் கூட அவர் சந்தோஷமாக வாழவே இல்லையாமா. என் பசங்க கூடயும் என் அம்மா கூடயும் நான் நிம்மதியாக இருக்கிறது உனக்கு பிடிக்கவே இல்லையா ராதிகான்னு கேட்குறாரு. கண்டிப்பாக நான் இனி அங்கே வரமாட்டேம்மா, என்னை கூப்பிடாதீங்க. அங்கே போனால் கண்டிப்பாக எங்கள் கோபியோட அம்மா அவமானப்படுத்துவாங்க. இதெல்லாம் எதுக்காகம்மா நம்ம தாங்கிக்கணும்? கோபி வேணும்னா இது எல்லாத்தையும் தாங்கிக்கலாம். நான் தான் கோபி வேண்டான்னு முடிவெடுத்துட்டேனே, அப்புறம் கோபி முகத்துலையும் அவங்க அம்மா முகத்துலையும் நான் எதுக்குமா முழிக்கணும்? எதுக்கு நான் போய் கேள்வி கேட்கணும்? கோபிக்கு என்ன பிடிக்குதோ அதை செய்யட்டும். அதான் அவர் பாக்கியா கூட ஒன்று சேர்ந்து அங்கே இனியா கூட ரொம்ப சந்தோஷமாக இருக்காரே, அவர் வாழ்க்கையை அவர் பார்த்துக்கிட்டும், அவர் சந்தோஷமாகவே இருக்கட்டும் அப்படின்னு ராதிகா ரொம்பவே அழுக ஆரம்பிக்கிறாங்க. மயுவோட பிறந்த நாளைக்கு கோபி வரல, மயுவுக்கு பிடிச்ச எதையாவது வாங்கி தரலான்னு சொல்லிட்டு இங்கே கமலா, ராதிகா, மயுன்னு மூணு பேருமே வெளியில் கிளம்பும்போது இங்கே பாக்கியா வீட்டு வாசலில் கார் வந்து நிற்குது. அந்த கார்ல இருந்து பாக்கியா, இனியா, கோபி, ஈஸ்வரின்னு எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இறங்கி வீட்டுக்குள்ளே போகிறத ராதிகா பார்த்துட்டு கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. அம்மா கோபி கூட இப்படிதாம்மா நானும் சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சி ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனால் கோபி என்னை புரிஞ்சிக்காம பக்கத்தில் இருக்க நம்ம வீட்டுக்கு வந்தால் அவருக்கு ஏதாவது ஆயிரும்னு சொல்லி பாக்கியா வீட்டில் இருக்காரு. ஆனால் தன்னுடைய பொண்ணுக்காக மட்டும் எவ்வளோ தூரம் போயிட்டு வந்திருக்காருன்னு பாருங்கம்மா. கோபிக்கு இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை, அவருக்கு குணமாயிருச்சு. ஆனால் என் கூட வந்து வாழதாம்மா அவருக்கு பிடிக்கல. அதனால தான் கோபி நான் வந்து கூப்பிடும் போதெல்லாம் இங்கே வரக்கூடாதுன்னு சொல்லி ஏதோ ஒன்று சொல்லி சமாளிச்சுக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. உடனே மயு, அம்மா எதுவும் எனக்கு வாங்க வேண்டாம், வாங்கம்மா நம்ம வீட்டுக்கு போயிடலாம், நீங்கள் அழுதுகிட்டே இருக்கீங்க, அது மட்டும் இல்லாமல் எனக்காக நீங்கள் எதுவும் யோசிக்க வேண்டாம், நீங்கள் முதல்ல வீட்டுக்குள்ளே வாங்கம்மான்னு சொல்லி அழுதுட்டு இருந்த ராதிகாவை மறுபடியும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க மயு. உடனே கமலா சொல்கிறாங்க, ராதிகா நீ ஒரு முறை என் கூட வா, கோபி மாப்பிள்ளை கிட்ட நான் பேசி புரிய வைக்கிறேன். என்னதான் இருந்தாலும் மயுவுக்கு அப்பா இருக்கணும், தனியாக இருந்து உன்னால் மயுவை வளர்க்க முடியாது, மயுவுக்கு இன்னும் நீ செய்ய வேண்டியது நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது, அதனால் கொஞ்சம் பொறுமையா இரு, நீயும் நானும் போய் மாப்பிள்ளை கிட்ட பேசுவோம், மாப்பிள்ளை கண்டிப்பாக புரிஞ்சுக்கிட்டு நம்ம வீட்டுக்கு வந்துடுவாரு அப்படின்னு அழுதுட்டு இருந்த ராதிகாவை சமாதானப்படுத்தி மறுபடியும் இங்கே கமலா வந்து ராதிகாவை பாக்கியாவோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே வீட்டுக்கு போன உடனே இங்கே சிரிப்பு சத்தமாக கேட்குது. பாக்கியா வீட்டு வாசல்லையே நிற்கிறாங்க ராதிகா, உள்ளே வரவே பிடிக்காம நிற்கிறாங்க. அங்கே இனியா செலக்ட் ஆனதால அங்கே பாக்கியா வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. பாக்கியா எல்லாருக்கும் ஸ்வீட் எல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. இங்கே உடனே கோபி இனியாவை ரொம்ப புகழ்ந்து பாராட்டி பேசி ரொம்ப சந்தோஷமாக இருக்காரு. இதை பார்த்துட்டு கமலா கிட்ட சொல்கிறாங்க ராதிகா, அம்மா வேண்டாம்மா, கோபி ரொம்ப சந்தோஷமாக இருக்காரு, இந்த சமயம் நாம போனால் ஈஸ்வரியத்தை தேவையில்லாமல் பேசி அவமானப்படுத்திடுவாங்க, கோபியும் ஏதாவது சொல்லி நம்மளை வெளியில் அனுப்புவாருமா, வேண்டாமான்னு சொல்லும்போது கோபி மாப்பிள்ள சந்தோஷமா இருந்தால் மட்டும் போதுமா, அதான் பாத்தியே மறுபடியும் கோபி மாப்பிள்ள பாக்கியா கூட சேர்ந்து எவ்வளோ சந்தோஷமா இருக்கான்னுட்டு, போதும், நீ தான் இந்த வாழ்க்கையில் எடுத்த முடிவில் இப்படி இருக்க, ஆனால் உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நான் நினைக்க மாட்டேனா, ஒரு அம்மாவாக இருந்து உனக்கு என்னெல்லாம் செய்யணுமோ எல்லாத்தையும் நான் செய்வேன், முதல்ல நீ கிளம்பி வா, கோபி மாப்பிள்ள உன் கூட தான் வாழணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே ராதிகாவை பாக்கியாவோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க கமலா. கமலாவும் ராதிகாவும் பாக்கியாவோட வீட்டுக்குள்ளே வர ரொம்ப சந்தோஷமா சிரிச்சிட்டு இருந்த ஈஸ்வரி உடனே கோபி கிட்ட சொல்றாங்க, என்ன கோபி இது, இப்பதான் சந்தோஷமா இருக்கும், அதுக்குள்ள இந்த ராதிகாவும் அவங்க அம்மாவும் எதுக்காக இங்க வராங்க, எத்தனை முறை சொன்னாலும் இந்த ராதிகாவுக்கு புரியவே புரியாது போலன்னு சொல்லிட்டு நீ அமைதியா இரு கோபி, நான் பேசிக்கிறேன் அப்படின்னு ஈஸ்வரி ரொம்ப கோவமா கமலாவை பார்த்து சொல்றாங்க. என்ன உன் பொண்ணுகிட்ட சொன்னா புரியாதா, நீயும் வந்து நிக்கிற, இங்க யாரை பக்கம் வந்த, உனக்கு இங்க யாரை தெரியும் நீங்க வந்திருக்க அப்படின்னு கேட்க அதுக்கு கமலா சொல்றாங்க, ஈஸ்வரி அம்மா நாங்க ரொம்ப பொறுமையா இருந்துட்டோம், தேவையில்லாம பேசாதீங்க, நான் எங்க மாப்பிள்ளை கிட்ட பேசுறதுக்காக வந்திருக்கேன். ஆமா மாப்பிள்ள, நீங்க ஏதோ ரொம்ப முடியல, வெளியில கூட வர முடியாது, உங்க வீட்டுக்கு கூட வர முடியாதுன்னு சொன்னீங்களே, ஆனா உங்க பொண்ணோட காம்படிஷன்ல போய் நல்லா கலந்து சந்தோஷமா அங்க இருந்துட்டு வந்திருக்கீங்க போல. உங்களுக்கு ஒய்ஃப்னா ராதிகா தானே, ஆனா அங்க மேடையில இனியா கூட பாக்கியாவும் நீங்களும்ல நின்னீங்க, அது என்ன மாப்பிள்ள இதெல்லாம் சரியா உங்களுக்கு? மறுபடியும் நீங்களும் பாக்கியாவும் ஒன்று சேர்ந்துக்கிட்டு என் பொண்ணை இப்படி தனியாக வாழ வைக்க வந்து திட்டம் போட்டுட்டீங்களா? இதெல்லாம் நடக்க விடவே மாட்டேன் மாப்பிள்ள, நீங்கள் செய்கிறது எதுவுமே சரி கிடையாது, தப்புக்கு மேலே தப்பு செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க. பக்கத்தில் இருந்த எங்கள் வீட்டுக்கு வந்து மயுவை உங்களால் பார்க்க முடியாது, ராதிகாவை கவனிக்க முடியாது, கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் இருக்கிற நீங்கள் உங்கள் பொண்ணு இனியாவுக்காக எவ்வளோ தூரம் வேணாலும் போய் காம்படிஷனில் உங்கள் பொண்ணுக்காக கலந்துக்கிட்டு வருவீங்க, அப்படி தானே?
ஏன் மாப்பிள்ளை இப்படி இருக்கீங்க? ஏன் நீங்கள் இப்படி மாறிட்டீங்க? ராதிகா வீட்டில் இருக்கும்போது பாக்கியா நல்லா இருக்கக்கூடாது, பாக்கியா தொழில் செய்யக்கூடாது, பாக்கியா வளரவே கூடாது, சம்பாதிக்க கூடாதுன்னு அந்த பேச்சு பேசிட்டு இருந்த நீங்களா இப்போ பாக்கியாவுக்கு துணையாக இருக்கிறீங்க, பாக்கியா கூட சேர்ந்து சந்தோஷமா இருக்கிறீங்க. ரொம்ப மனசு மாறிட்டீங்க மாப்பிள்ளை. உங்கள் மனசை இங்கே உள்ளவங்க மாற்றிட்டாங்க. போதும் மாப்பிள்ளை, நீங்கள் இங்கே இருந்தது, நீங்கள் ரொம்ப நல்லா தான் இருக்கீங்க, உங்களுக்கு குணமாயிருச்சு, எந்த பிரச்சனையுமே இல்லை. மறுபடியும் நீங்கள் நம்ம வீட்டுக்கு வந்து தான் ஆகணும். ராதிகா எத்தனை நாள் தான் இப்படியே தனியாக இருப்பா? இன்னைக்கு மையுவோட பிறந்த நாள். இன்னைக்கு கூட மையுவை பார்க்கணுன்னு உங்களுக்கு தோணவே இல்லையா? நீங்கள் வருவீங்கன்னு மையுவும் ராதிகாவும் எவ்வளோ ஆசையாக இருந்தாங்க தெரியுமா? இப்படி நீங்கள் இந்த வீட்டில் வந்து இருந்தா ராதிகா என்ன நினப்பா? ராதிகா பேசாமல் தனியாக எங்கேயாவது மையுவை கூட்டிகிட்டு போகலான்னு முடிவெடுத்திருக்கா. இதில் நான் என்னன்னு சொல்கிறது? என் பொண்ணோட வாழ்க்கை தான் மாப்பிள்ளை எனக்கு முக்கியம். உங்கள் அம்மாவோட பேச்சை கேட்டுக்கிட்டு என் பொண்ணோட வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செய்யலாம்னு நினச்சிங்கன்னா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். கிளம்புங்க மாப்பிள்ளை, நம்ம வீட்டுக்கு போகலாம், இங்கே இருந்த வரைக்கும் போதும் அப்படின்னு சொல்லி கமலா ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த ஈஸ்வரி, என்ன ராதிகா நீ பேசுனதெல்லாம் போதாதுன்னு உங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு வந்து சப்போர்ட்டுக்கு பேச வைக்கிறியா? ஒழுங்கா ரெண்டு பேரும் இங்கேருந்து கிளம்பிருங்க, இல்லைன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டே இங்கே கிளம்புறீங்களா இல்லையான்னு கேட்க, அதுக்கு உடனே கமலாவும் அதெல்லாம் கிளம்ப முடியாதுமா ஈஸ்வரியம்மா, நீங்கள் என்ன உங்கள் பையனை இங்கே கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டு அவன் குணமானாதான் வருவான்னு சொல்லிட்டு இருக்கீங்க, மாப்பிள்ளை நல்லா தானே இருக்காரு, அப்படி முடியலன்னா எப்படி அவ்வளோ தூரம் போக முடியும்? பக்கத்தில் இருக்க எங்கள் வீட்டுக்கே வர முடியாதுன்னு சொல்கிற மாப்பிள்ளையை எங்கெங்கேயோ கூட்டிகிட்டு போகிறீங்க. மாப்பிள்ளை எங்கள் வீட்டுக்கு வந்தால் நாங்கள் நல்லா பார்த்துப்போம். அது மட்டும் இல்லாமல் இனியா மட்டும்தான் மாப்பிள்ளைக்கு பொண்ணா என்ன, ஏன் மயுவையும் பொண்ணாக தானே அவர் வந்து பார்த்துட்ருக்காரு. அப்படி இருக்கும்போது மயுவோட பிறந்த நாளைக்கு அனுப்பி வைக்கணும்னு கூட ஈஸ்வரி அம்மா உங்களுக்கு தோணவே இல்லையா அப்படின்னு கேட்க, ராதிகா நீங்கள் கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லவே இல்லை, முதல்ல நீங்கள் ரெண்டு பேரும் இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிக்கிட்டே கோவமாக இருந்த ஈஸ்வரி ராதிகாவை பலார்னு வச்சிடுறாங்க. இதை பார்த்த கமலாவும், என்ன திமிரு உங்களுக்கு, இவ்வளோ பொறுமையாக நான் என் பொண்ணு வாழ்க்கைக்காக பேசிகிட்டு இருக்கேன், அதை புரிஞ்சுக்காம ராதிகாவையே பலார் பலார்னு வச்சுட்டீங்க. இனியும் நான் சும்மா இருக்க மாட்டேன். நீங்கள் என் சம்மந்தியாகவே இருந்தாலும் நீங்கள் எங்களுக்கு கொடுக்க வேண்டிய மதிப்பையும் மரியாதையும் கொடுக்கல. நீங்கள் ராதிகாவையும் கோபி மாப்பிள்ளையும் பிரித்து பாக்கியா கூட கோபி மாப்பிள்ளையை ஒன்று சேர்த்து வச்சு இங்கேயே இருக்க வைக்கலான்னு பார்க்குறீங்க. நீங்கள் எப்படி போ நீங்கள் நீங்கள் போட்ட திட்டத்தை எப்படி நடத்துறீங்கன்னு நான் பார்க்குறேன் ஈஸ்வரியம்மா. என்ன மாப்பிள்ளை, உங்கள் அம்மா என்ன செஞ்சாலும் அமைதியாக பொறுமையாக உட்காந்துருக்கீங்க, அப்போ ராதிகா கூட வாழணுன்ற எண்ணம் உங்களுக்கும் இல்லை போலையே அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே இங்கே கோபி சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் தான் வந்து தேவையில்லாமல் பிரச்சனை செய்கிறீங்க, என் பொண்ணு இனியாவுக்கு நான் தான் இருக்கேன், அவன் காம்படிஷனில் போய் நான் கலந்துக்க கூடாதுன்னு இப்படி கோவமாக வந்து பேசிகிட்டு இருக்கீங்க. நான் ஒன்றும் பாக்கியா கூட ஒன்று சேர்ந்து வாழலை, எங்கள் அம்மாவுக்காக தான் இந்த வீட்டில் நான் இருக்கிறேன். என் பொண்ணு இனியா நான் அங்கே போக போய் சந்தோஷமாக ரொம்ப அழகாக டான்ஸ் ஆடி நல்லா செலக்ட் ஆயிருக்கா, இதில் உங்களுக்கு என்ன இவ்வளோ கோவம் வருது? எனக்கு குணமான உடனே ராதிகா வீட்டுக்கு நான் வந்துடுவேன், ராதிகாவையும் நான் மயுவையும் மறக்கவே இல்லைன்னு சொல்லி அனுப்பியிருக்கேன். மறுபடியும் மறுபடியும் ராதிகாவும் நீங்களும் வந்து பிரச்சனை செஞ்சுட்டு இருந்தா எத்தனை நாள் தான் எங்கள் அம்மா பொறுமையாக இருக்காங்க? அதான் கோவத்தில் இப்படி செஞ்சுட்டாங்க, நீங்கள் இதை பற்றிலாம் நினைக்க வேண்டாம்.
ராதிகா, உங்கள் அம்மாவை முதல்ல இங்கேருந்து கூட்டிகிட்டு கிளம்பு, நான் கண்டிப்பாக வருவேன். மையுவோட பிறந்தநாள் எனக்கு ஞாபகம் இருக்குது, நீ கிளம்பு, நான் வந்துடுவேன்னு சொல்கிறாங்க. உடனே ராதிகாவும், நீங்கள் வந்தாலும் வரலனாலும் உங்களை பற்றி நான் இனி யோசிக்க போகிறதில்ல. நான் ரொம்ப அவமானப்பட்டுட்டேன். உங்கள் அம்மா என்னை பலார் பலார்னு வச்சு ரொம்ப அவமானப்படுத்துகிறாங்க. அப்போ கூட இதெல்லாம் உங்களுக்கு பெருசாக தெரியலல்ல கோபி. நீங்கள் ரொம்ப மாறிட்டீங்க கோபி. கண்டிப்பாக நீங்கள் என்னை தேடி வரும்போது நான் இருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே ராதிகா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இதை பார்த்த கமலா ஈஸ்வரியை பார்த்து சொல்கிறாங்க, ஈஸ்வரி அம்மா, நீங்கள் நினச்சதை சாதிச்சுட்டு தான் நினைக்கிறீங்க. கோபி மாப்பிள்ளைய வச்சு எங்களை அவமானப்படுத்திட்டீங்கல்ல, நான் என்ன செய்ய போறேன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா அழுதுகிட்டே போனதால ரொம்ப மனசு வேதனைப்பட்டு கமலாவும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த பாக்கியா சொல்கிறாங்க ஈஸ்வரி கிட்ட, அத்தை என்ன செய்கிறீங்க அத்தை? அவங்க தான் புரியாமல் வந்து பேசுகிறாங்கன்னா நீங்களும் ராதிகாவை இப்படி பலார்னு வெளுத்து வாங்கி அனுப்பியிருக்கீங்க அத்தை, இதெல்லாம் சரியாத்த? என்னதான் இருந்தாலும் ராதிகா தான் உங்கள் மருமக. சொல்லப்போனால் நீங்களும் உங்கள் பையன் கோபியும் ராதிகா கூட அவங்க வீட்டில் தான் இருக்கணும். நான் தான் உங்களுக்காக கஷ்டப்பட்டு உழைச்சி இந்த வீட்டில் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக எல்லாத்தையும் பொறுமையாக சகிச்சிட்ருக்கேன். ஆனால் நீங்கள் என்னடானா ஏன்த்தே நீங்களும் கோபியும் இப்படி திருந்தாமல் இருக்கீங்க? இதுக்கு தான் சொன்னேன் உங்கள் பையனை இங்கே கூட்டிகிட்டு வராதிங்கன்னு. பாருங்கள், கமலா வேற என்னென்னவோ சொல்லிட்டு போகிறாங்க. அவங்களால இன்னும் என்னென்ன பிரச்சனை வரப்போதோ தெரியலையே. அது மட்டும் இல்லாமல் இங்கே ராதிகா வேற மையவை கூட்டிகிட்டு எங்கேயோ போயிடுவேன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் தான் நீங்கள் இப்படி இருக்கீங்களோ தெரியல அப்படின்னு கோபி இங்கே இருக்கிறது பிடிக்காத இங்கே பாக்கியாவும் ஈஸ்வரி மேலேயும் கோபி மேலேயும் ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாங்க. வீட்டுக்கு போன ராதிகா என்ன செய்யன்னு தெரியாமல் ரொம்பவே அழுகும்போது கமலா சொல்கிறாங்க, மயூ பாத்தியா, உங்கள் அம்மாவை வெளுத்து வாங்கி அந்த ஈஸ்வரி அம்மா அனுப்பியிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்திருக்கா ராதிகா. இனி என்ன செய்ய போறேன்னு பாரு. கண்டிப்பாக அந்த ஈஸ்வரி அம்மாவை சும்மா விட மாட்டேன். அவங்கெல்லாம் உள்ளே இருந்தாதான் கொஞ்சமாவது புரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே இங்கே ராதிகாவோட அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி நடந்த எல்லாத்தையும் ரொம்பவே கோவமாக கமலா சொல்லிடுறாங்க. உடனே மயூ அழுதுட்டு இருந்த ராதிகா கிட்ட சொல்கிறாங்க, அம்மா எனக்கு இப்படி ஒரு அப்பா வேண்டவே வேண்டாம்மா. இவரை எதுக்காகம்மா நீங்கள் கல்யாணம் பண்ணீங்க? கோபி அப்பா இந்த வீட்டுக்கு வரலனாலும் பரவாயில்ல, நீங்கள் அழுகக்கூடாது. பேசாமல் கோபி அப்பாவை நீங்கள் டிவோர்ஸ் பண்ணிடுங்க. கோபி அப்பா நம்ம வீட்டில் இருந்தாலும் அவரால் நமக்கு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை தான் வருது. இப்போ அவர் பாக்கியா வீ பாக்கியா ஆண்டி வீட்டில் இருக்கணும்னு ஆசைப்படுறாரு, அங்கேயே இருந்துக்கிட்டுமேம்மா. எனக்காக நீங்கள் இருக்கீங்க, உங்களுக்காக நான் இருக்கேன், இது போதாதாம்மா? வேற யாராவது வந்தால் நமக்கு பிரச்சனை தாம்மா வருது. கோபி அப்பா அவர் வாழ்க்கையை அவர் பார்த்துக்கிட்டோம், அவர் நினைக்கிற மாதிரியே பேசாமல் டிவோர்ஸ் கொடுத்துட்டு நம்ம வாழ்க்கையை வாழ ஆரம்பிப்போம். அப்பா எனக்கு தேவையே இல்லை, எனக்கு நீங்கள் மட்டும் போதுமா அப்படின்னு மயு ஒரு பக்கம் தான் மனசில் இருக்க எல்லாத்தையுமே ராதிகா கிட்ட சொல்லி ராதிகா அழுதுட்டு இருக்கிறதுனால அவங்கள சமாதானப்படுத்துகிறாங்க, தெளிவுபடுத்துகிறாங்க மயு. ராதிகாவுக்கு தெரியாம சரியான முடிவெடுக்கணும், இந்த ஈஸ்வரி அம்மாவுக்கு ஒரு பாடம் புகட்டணும்னு நினைச்ச கமலா யார்கிட்டயுமே சொல்லாம போலீஸை பார்க்க போறாங்க. ராதிகாவுக்கு கோபிக்கும் இடையில இருக்கிற பிரச்சனையை பற்றி சொல்லி ஈஸ்வரி செஞ்ச எல்லாத்தையுமே ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க. என் பொண்ணு ராதிகாவோட மாமியார் இங்கே கோபி மாப்பிள்ளையவும் என் பொண்ணையும் சேர்ந்து வாழ விட மாட்டேங்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கணுன்றதுக்காக அங்கே டிவோர்ஸ் ஆன பாக்கியா வீட்டுக்கு மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு போயிட்டு அங்கேயே இருக்க வச்சிடுறாங்க. என் பொண்ணையும் பார்க்க விட மாட்டேங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே போனாவே அவமானப்படுத்தி என் பொண்ணை ரொம்பவே கேவலப்படுத்தி அனுப்பிடுறாங்க. நீங்கள் தான் அங்கே போயிட்டு எங்களுக்கு ஒரு பதில், நல்ல பதிலை வாங்கி கொடுக்கணும். எங்கள் மாப்பிள்ளை எங்கள் கூட வரலனாலும் பரவாயில்ல, ஈஸ்வரி அம்மா எங்களை அவமானப்படுத்தினதுக்கு அவங்க கண்டிப்பாக அனுபவிக்கணும். அவங்கள நீங்கள் சும்மா விடவே கூடாது. ராதிகா ரொம்ப பாவம், இத்தனை நாள் கோபி மாப்பிள்ளையை க கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவள் சந்தோஷமாக இருந்ததே இல்லை. ஒவ்வொரு நாளும் என் பொண்ணு அழுதுகிட்டே இருக்கா. இப்படி என் பொண்ணு ஒவ்வொரு நாளும் மனசு வேதனைப்படுறதுக்கு காரணம் அந்த ஈஸ்வரி அம்மாவும் இங்கே கோபி மாப்பிள்ளையும் தான். நீங்கள் தான் ஏதாவது ஒரு முடிவெடுக்கணும். என் பொண்ணோட வாழ்க்கையை நீங்கள் தான் வந்து நல்வழிப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி இங்கே நடந்த எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க கமலா. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே இந்த பிரச்சனையால் தான் நான் என் பொண்ணுக்காக இங்கே ஈஸ்வரி அம்மா மேலே ஒரு தடவை கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தேன். நீங்கள் எனக்காக பேசி புரிய வைக்கணும், எங்கள் மாப்பிள்ளையை எங்கள் வீட்டுக்கே வர வைக்கணும். ஆனால் ஈஸ்வரி அம்மாவுக்கு சரியான பதில் கிடைக்கணும், எங்கள் முன்னாடி அவங்க வந்து அழுகிறத நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு கமலா ரொம்ப கோவமாக ராதிகா மேலே உள்ள பாசத்தில் பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே உடனே கமலாவும் வீட்டுக்கு வந்துடுறாங்க.
இங்கே போலீஸ் பாக்கியாவோட
அங்கே வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே ரொம்ப சந்தோஷமாக கோபியும் ஈஸ்வரியும் பேசிகிட்டு இருக்காங்க. போலீஸை பார்த்த உடனே இங்கே கோபிக்கு ஒன்றுமே புரியல. அம்மா என்னம்மா அப்படின்னு ஈஸ்வரி கேட்கும்போது நான் என்ன ஏதுன்னு விசாரிக்கிறேன் கோபி, நீ அமைதியா இருன்னு சொல்லிட்டு மேடம் என்ன மேடம் அப்படின்னு கேட்குறாங்க.
அப்
ஆமாம் இங்கே ஈஸ்வரி யாரு, அவங்கள வர சொல்லுங்கன்னு சொல்லும்போது நான் தான் ஈஸ்வரி, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. வேற ஒன்றும் இல்லை, உங்கள் மருமக ராதிகா உங்கள் பையனை பார்க்கறதுக்காக இந்த வீட்டுக்கு வந்திருந்தாங்கல்ல, அப்போ நீங்கள் எதுக்கு அவங்கள வெளுத்து வாங்கி பலார் பலார்னு வச்சு எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தி அனுப்புனீங்க? ராதிகா உங்கள் மருமக தானே, உங்கள் பையன் கோபியை அவங்க தானே கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அப்புறம் அப்படி இருக்கும்போது ராதிகா வீட்டுக்கு உங்கள் பையன் போகாமல் எதுக்காக உங்கள் வீட்டில் இருக்காரு? அவங்களுக்கு இடையில பிரச்சனைனா அவங்க பேசி சமாதானமாகறத விட்டுட்டு இப்படி ராதிகாவையும் கோபியும் பிரிக்கிறதுக்கு ஏமா மாமியாராக இருக்கிற நீங்கள் ஏமா பெருசாக திட்டம் போட்டுட்ருக்கீங்க? அதான் கோபிக்கு பாக்கியா கூட டிவோர்ஸ் ஆயாச்சுல, அப்புறம் எதுக்காக உங்கள் பையன் இன்னும் இந்த வீட்டில் இருக்கணும்? அவருக்கு முடியலனாலும் அவரை பார்த்துக்கிறதுக்கு ராதிகா இருக்காங்க. நீங்கள் குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு திட்டம் போடாதீங்கம்மா. ஏற்கனவே உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அதனால் உங்களை கூப்பிட்டு போகிறதுக்காக தான் வந்திருக்கோம். இனி எதுவுமே நீங்கள் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லவும் இங்கே உடனே கோபி சொல்கிறாரு, இல்லை அப்படி எதுவுமே நடக்கலை, அவங்க வந்து பொய்யா தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, இந்த ராதிகா தேவையில்லாமல் இப்படி செஞ்சுட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா ரொம்ப பாவம், எந்த தப்புமே செய்யலை, நானாக விருப்பப்பட்டு தான் பாக்கியாவோட வீட்டுக்கு வந்தேன், நான் கொஞ்ச நாளையில் எனக்கு குணமான உடனே ராதிகா வீட்டுக்கு போயிடுவேன், எதுவுமே புரிஞ்சுக்காம தான் அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க, எனக்கும் ராதிகாவுக்கும் இடையில எந்த பிரச்சனையுமே இல்லை, நாங்கள் சந்தோஷமாக தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாரு கோபி. உடனே அங்கே வந்த போலீஸும் உங்களுக்கு இடையில எந்த பிரச்சனையும் இல்லைன்னா நீங்கள் ராதிகாவோட வீட்டில் இருந்திருப்பீங்க, இங்கே வந்து இருந்திருக்க மாட்டீங்க. உங்கள் அம்மா கிட்ட இவ்வளோ சந்தோஷமாக பேசுகிற நீங்கள் உங்கள் மனைவியை பற்றி யோசிக்கணுன்ற எண்ணம் உங்களுக்கு வராதா? ஏற்கனவே இப்படி ஒரு பிரச்சனை வந்து உங்களை தேடி நான் வந்திருக்கேன். உங்களுக்கு ஞாபகம் இருக்கோ இல்லையோ, எனக்கு ஞாபகம் இருக்குது. இப்படி எத்தனை நாள் தான் ராதிகாவை நீங்கள் வந்து அந்த வீட்டில் வச்சு பார்த்துட்ருக்க முடியும்? முதல்ல நீங்கள் கிளம்புங்க. அது மட்டும் இல்லாமல் ஈஸ்வரி அம்மா, நீங்கள் செஞ்சது பெரிய தப்பு. உங்கள் மருமகளை நீங்கள் ரொம்ப அவமானப்படுத்தியிருக்கீங்க, ரொம்ப திட்டிருக்கீங்க, அவங்கள வந்து வாழ விடாமல் செஞ்சுருக்கீங்க. அதுக்காக தான் உங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்திருக்கோன்னு சொல்லி ஈஸ்வரியை அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இதை பார்த்துட்டு பாக்கியா சொல்கிறாங்க, மேடம் இவங்க எந்த தப்பும் செய்யலைன்னு சொல்லும்போது நீ அமைதியா இருமா. அங்கே ராதிகா அழுதுட்டுருக்காங்க. நீங்கள்லாம் குடும்பமாக ஒத்துமையாக சந்தோஷமாக இருக்கிறீங்க, இப்படியா ஒரு குடும்பத்தை பிரிக்கிறது? முதல்ல நீங்கள் வாங்க, உங்களுக்கு நாங்கள் சரியான பாடம் புகட்டுறோன்னு சொல்லி ஈஸ்வரியை அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இதை பார்த்துட்டு உடனே இங்கே வந்து கோபி சொல்கிறாரு, பாக்கியா ஏதாவது செய் பாக்கியா அப்படின்னு சொல்லும்போது, நான் என்னத்தை செய்கிறது, நீங்கள் இந்த வீட்டுக்கு வந்தால் பிரச்சனை வரும்னு சொன்னேன். உங்கள் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு என் பசங்களோட இருந்தால் தான் சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு வந்தீங்கல்ல, அதனால தான் உங்கள் அம்மா உங்களால் அனுபவிக்கிறாங்க. உங்கள் அம்மாவுக்கும் உங்களுக்கும் இதுவும் வேணும் இன்னமும் வேணும், இதில் நான் என்ன உதவி செய்ய முடியும்? நீங்களும் ராதிகாவும் சேர்ந்து அத்தை மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து அவமானப்படுத்துனீங்க, அதெல்லாம் போதாதுன்னு இந்த கமலா இப்படி ஒரு பிரச்சனையை வேற செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ உங்களுக்கு நிம்மதியா கோபி அப்படின்னு சொல்ல அழுதுகிட்டே போலீஸ் கூட போகிற இங்கே வந்து பாக்கியாவை பார்த்து சொல்கிறாங்க, பாக்கியா நான் எந்த தப்பும் செய்யலைன்னு போலீஸ்கிட்ட சொல்லி புரிய வச்சு என்னை எப்படியாவது வெளியில் கொண்டு வந்துரு, இங்கே கமலாவும் ராதிகாவும் வேணும்னே இப்படி செஞ்சுருக்காங்க பாரு அப்படின்னு அழுதுகிட்டே போலீஸ் கூட போயிடுறாங்க ஈஸ்வரி.
ஈஸ்வரி.
அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாருமே இப்படி போலீஸ் ஈஸ்வரியை கூட்டிகிட்டு போகிறத பார்த்துட்டு ரொம்பவே ஏளனமாக பேசுகிறாங்க. பாக்கியாவும் கோபியும் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. கோபி தாங்க முடியாமல் ரொம்பவே அழுகுறாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்ருக்க இங்கே கமலாவும் ராதிகாவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. கமலா சொல்கிறாங்க, ராதிகா நீ கவலைப்படாத, கோபி மாப்பிள்ளை கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு வந்து தான் ஆகணும். அப்படி வரலன்னு வையேன், இனி பாரு என்னெல்லாம் நடக்க போகுதுன்னுட்டு. ஈஸ்வரி அம்மாவுக்கு சரியான பாடம் புகட்டுறதுக்காக தான் உனக்கே தெரியாமல் நான் இப்படி ஒரு ஏற்பாடை செஞ்சேன் அப்படின்னு இங்கே கமலா சொல்லிட்டு இருக்காங்க. உடனே கோபி சொல்கிறாரு, எப்படியாவது இங்கே கமலா அத்தை கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க வச்சா எங்கள் அம்மாவை வெளியில் கூட்டிகிட்டு வந்துடலான்னு சொல்லும்போது இங்கே வந்து பாக்கியா சொல்கிறாங்க, நீங்கள் திருந்தவே மாட்டீங்க. அந்த வீட்டுக்கு போயிருந்தா ராதிகா கூட நீங்கள் சந்தோஷமாக வாழ்ந்திருந்தா உங்கள் அம்மாவுக்கும் இப்படி ஒரு நிலமை வந்திருக்காது. அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க முன்னாடி நான் தலை குனிஞ்சு நிற்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. என்னதான் அவமானப்படுத்துனீங்க, நான் ஹோட்டல் நடத்தக்கூடாதுன்னு எவ்வளவோ பிரச்சனை செஞ்சீங்க. உங்களால் நான் பல பிரச்சனையை பார்த்து ஒவ்வொன்றையும் சமாளித்து வெளியில் வர எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா? என் பசங்களுக்கு நீங்கள் ஒரு நல்ல அப்பாவாக இருந்து இருந்திருந்தாலும் எனக்கு என்றைக்குமே ஒரு நல்ல வீட்டுக்காரராக நீங்கள் இருந்ததே இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடியே நீங்கள் யோசிச்சிருக்கணும் இவ்வளோ பிரச்சனை வரும்னுட்டு. இப்போ என்னவோ நீங்கள் ரொம்ப நல்லவர் மாதிரி மனசு மாறின மாதிரி இருக்கிறீங்க.
ஆனால் நான் இதை எதையுமே நம்ப தயாராக இல்லை. உங்கள் அம்மாவை சீக்கிரமாகவே ஏதாவது செஞ்சு வெளியில் கொண்டு வர வழியை பாருங்கள். அதை விட்டுட்டு இந்த வீட்டிலேயே இருந்துடலான்னு மட்டும் நினைக்காதீங்க. முதல்ல ராதிகா வீட்டுக்கு போங்க, அப்போ தான் எனக்கும் நிம்மதி, உங்கள் அம்மாவும் சீக்கிரம் வெளியில் வர முடியும் அப்படின்னு கோபியை பார்த்து ரொம்பவே திட்ட ஆரம்பிக்கிறாங்க பாக்கியலட்சுமி. என்ன செய்யனே தெரியாத கோபியும் உடனே ராதிகா கிட்ட போய் அழுகுறாங்க. ராதிகா, என்ன ராதிகா, எங்கள் அம்மா என்ன தப்பு செஞ்சாங்கன்னு இப்படி கமலா உங்கள் அம்மா இப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, முதல்ல கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க சொல்லுன்னு சொல்ல அதுக்கு கமலா சொல்கிறாங்க, மாப்பிள்ள நீங்கள் என் பொண்ணு கூட சரியாக சந்தோஷமாக வாழ்ந்திருந்தா நான் எதுக்கு இப்படி செய்ய போகிறேன்? என் பொண்ணை அவமானப்படுத்தின உங்கள் அம்மாவுக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் அவங்க அனுபவிக்க தான் போகிறாங்க. அதனால் ராதிகா தான் முக்கியம்னு ராதிகா கூட நீங்கள் நல்லபடியாக வாழ்ந்தா இந்த நான் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்குவேன். அப்படி இல்லைன்னா உங்கள் அம்மா உள்ளேயே இருக்கட்டும். அவங்க செஞ்ச ஒவ்வொரு விஷயத்துக்கும் அவங்க இப்படி ஒவ்வொன்றா அனுபவிச்சாதான் அவங்களுக்கு புரிய வரும் மாப்பிள்ள. நீங்கள் இப்படி அழுகிறத விட்டுட்டு நீங்கள் திருந்தி ராதிகா கூட ஒன்று சேர்ந்து வாழணும், அதுக்காக தான் நான் இப்படி செஞ்சேன் அப்படின்னு கமலா சொல்ல என்ன செய்யனே தெரியாத கோபி இங்கே ஈஸ்வரியை நினச்சி ரொம்பவே குழப்பத்தில் அழுதுகிட்டே நிற்கிறாரு. அழுதுகிட்டே போன ஈஸ்வரி நினைக்கிறாங்க, என் பையனையும் பாக்கியாவும் ஒன்று சேர்த்து வைக்கணும்னு நினச்சி இந்த ராதிகாவை அவமானப்படுத்தினேன், ஆனால் கமலா என்னை எல்லாரும் முன்னாடியும் அவமானப்படுத்திட்டாளேன்னு சொல்லி கமலாவோட இந்த செயலை நினச்சி ரொம்பவே அவமானப்பட்டு தலை குனிஞ்சு இருக்கிறாங்க ஈஸ்வரி.